வணக்கம் நண்பர்களே. நாம இறைமாட்சிங்கிற இந்த அதிகாரத்துல வந்து 5 குறள் பார்த்துட்டோம். இப்போ வந்து 6வது குறள் வந்து நம்ம பார்க்கிறோம். 6வது குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, அதாவது 386வது குறள். அது என்னன்னா, அதாவது ஆட்சி முறைகள் அதுகளை பற்றிலாம் அவர் சொல்லியிருக்காரு. ஆட்சியாளன் அவன் எப்படி இருக்கான், ஆட்சியாளனை பற்றி அவர் சொல்றார். அது எவ்வளவு முக்கியம். அப்ப இந்த ஆட்சியாளனை பற்றி சொல்லும்பொழுது இந்த மாதிரி முறைகள் எல்லாம் வந்து நம்ம வந்து நம்முடைய நாட்டுல தமிழ்நாட்டுல ஆட்சி முறைகள்ல நம்முடைய அரசர்கள்லாம் இருந்தவங்க எல்லாம் இப்படிப்பட்ட ஆட்சி முறைகளை எல்லாம் நடத்திருக்காங்க, அவங்க எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லும் பொழுதுதான் அவர் சொல்றாரு, அந்த மன்னன் அவன் வந்து மன்னனோ அல்லது இன்னைக்கு உள்ள முதல் மந்திரியோ, அவன் வந்து காட்சிக்கு எளியன். அவர் வந்து ஈஸியா போய் நம்ம பார்க்கலாம். அது வந்து அவரை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வந்து கிடையாது. அவரை வந்து நம்ம வந்து சுலபமாக நம்ம வந்து பார்க்க முடியும். அந்த மன்னன் ஐயா அப்படின்னுட்டு நம்ம வந்து மன்னரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அது வந்து அந்த மன்னர்களை பார்க்க போகும் பொழுது போ அப்படின்னு சொல்லி அவங்க, அப்ப அதுக்குரிய முறைப்படி அவன் அந்த அந்த ஒழுங்கு பிரகாரம் வந்து அந்த அரசன்கிட்ட எப்படி முறையிடணுமோ அவன் போய் முறையிடலாம். அந்த மாதிரி இருக்குயா, இதை வந்து நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். ஒரு அரசனை பார்க்க கூட முடியாத ஒரு குடிமக்கள் வந்து ஒரு ஆட்சி முறையில இருந்துச்சுன்னா அப்ப வந்து அந்த அவர் அரசரை பார்க்கவே முடியாது, ஒரு மந்திரியை பார்க்கவே முடியாது, ஒரு எம்எல்ஏயை பார்க்கவே முடியாது. ரொம்ப இப்பெல்லாம் வந்துக்கிட்டு எம்எல்ஏக்களை வந்து அவ்வளவு ஈஸியா பார்க்க முடியுதா? அவங்கள வந்து அந்த மாதிரிலாம் நம்ம நேரடியா ஐயா போய் இந்த விஷயம் வந்து இந்த பாருங்கய்யா, இந்த தெருவில் வந்துக்கிட்டு இப்படிப்பட்ட ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு, இதை நீங்க வந்து கொஞ்சம் அதை வந்து அவங்கள சத்தம் போடணும் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா அந்த கூப்பிட்டு அந்த அதிகாரிகளை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய அளவுல வந்து எம்எல்ஏக்களையே நாம அணுகக்கூடிய முறையில இருக்க மாட்டோம்னா கொஞ்சம் அது சந்தேகத்திற்கு உரிய விஷயம். எல்லாரும் தாங்கள் வந்து பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கணும்னா தங்களை யாரும் அணுக முடியாதவர்களாக நாம் இருக்கோம். எவனும் என்னை பார்க்க முடியாது. அது நீ என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து ஒரு பரிசு பொருள் வந்து உனக்கு பிரைஸ்ல அடிச்ச மாதிரி அந்த இது வந்தா தான் நீ வந்து அவரை பார்க்க முடியும், இல்லைன்னா அவரை பார்க்க முடியாது. அப்படி அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து நாம வந்து உருவாக்கி வச்சிருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி வந்து ஒரு மந்திரியை வந்து அவ்வளவு ஈஸியா வந்து நாம பார்க்க முடியாது. அந்த ஒரு நிலை தான் வந்து இன்னைக்கு நமக்கு சூழ்நிலை இருக்கு. சில நேரத்துக்கு நம்ம வந்து பார்த்தாலும் கூட அவங்களுடைய ஒரு பிஹேவியர், அவங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப அருவருப்பா இருக்கு. அன்னைக்கு வந்துட்டு ஒரு மத்திய இதுல அமைச்சரா இருக்காராம் ஒரு ஆளு, அது அந்த கேரளாவில் நடந்த ஒரு விஷயம் இருக்காராம். அவர்கிட்ட ஒரு மனுஷன் ஒரு 80 வயசுக்காரன்னு சொல்றாங்க, அதை நேரடியாகவும் காமிங்க. அவர் வந்து எனக்கு வீடு வந்து ஒரு மரம் விழுந்து அப்படியே அந்த வீட்டுக்கு சேதமாகி அதுக்கு ஒன்றும் கட்டி கொடுக்கறதுக்கு எந்த உதவியுமே இல்லையா, நான் என்ன செய்வேன், ஏதாவது வந்து ஒரு உதவி கொடுத்தா தானே இந்த மாதிரி செய்ய முடியும்னா வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுகளை வந்து அணுகும்போது, ஓஹோ இப்படியா, சரி ரைட்டு, இவங்களுக்கு வந்து ஒரு நிவாரண தொகை வந்து நீங்க வந்து கொடுங்க, கொடுத்து இவங்களுக்கு வந்து கெட்டுறதுக்கு உள்ள இதுகளை பாருங்க, அந்த வீடை வந்து சீரமைங்க, இப்படிலாம் இருக்குது. இப்படி வந்து வந்து திடீர்னு மழை பெய்து நெற்கதிர்கள்லாம் வந்து தண்ணியில மூழ்கி போயிருது. உடனே விவசாயிகள் வந்து கூப்பாடு போடுறாங்க, ஐயா இப்படி ஆகி போச்சு, அரசாங்கத்தை இருந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதுக்கு வந்து ஒரு குழு அமைக்கிறாங்க, போறாங்க, பார்க்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு இன்சூரன்ஸ் பணமும் மற்ற பணங்களும் அவங்க கொடுக்காங்க. ஆனா இதுகள் எல்லாமே இருக்குது. இந்த கேரளாவில் உள்ள அமைச்சர்கிட்ட அந்த ஆள் வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுக்காரு. ஐயா போய் இந்த ஆள் வந்து ஒரு பெரிய கிங்காங் மாதிரி இருக்காரு. இந்த ஆளு, இந்த அமைச்சர் இதெல்லாம் ஏன் வேலை இல்லையா? இது எம்பியினுடைய வேலை, இந்த வேலைலாம் கிடையாது. அதுக்குரிய ஆளை போய் பாரு. இருக்கட்டுமே, உன் டிபார்ட்மெண்ட் வேலையாவே இல்லைன்னு வச்சுக்க. நீ வந்து நீ நீ இந்த மக்களால தானே நீ வந்து இதாகிருக்க. அப்படியா வாங்கி சரி இரு. நீனே உனக்கு செக்ரட்டரி இருக்கான். ஏன் இப்ப இந்த மாதிரி இந்த ஆளு கொடுத்துருக்காரு, இது நமக்கு சப்ஜெக்ட் இல்லை, ஆனா இவங்களுக்கு வந்து ஒரு வந்து நிவாரணம் கொடுக்கணும்பா. எந்த இடத்துல ஐயா இருக்கு உங்க வீடு? நீ கூட பார்க்க போலாமா நீ? இப்படி ஒரு பிஹேவியர் அந்த அமைச்சர்கிட்ட இருக்கு. அருவருப்பா இருக்கு. உன்னெல்லாம் தேர்ந்தெடுக்கலாமா இனிமே? நீ வந்து இதே இதுல வந்து ஒரு கேர்ள், ஒரு அழகான ஒரு பெண் வந்து ஒரு அப்ளிகேஷனோட வந்திருக்காங்க, நீ வந்து நீ எப்படி இருப்ப? ஆக இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து ஆட்சியில வந்து பொதுமக்களுடைய பிரதிநிதிகளா வந்து உட்கார்ந்துட்டு அது ஆனா அரசனுக்கே அவரு என்ன சொல்றாருன்னா, காட்சிக்கு எளியன். அதுக்கப்புறம் அந்த சொன்ன வார்த்தை பாருங்க, கடுஞ்சொல்லன், கடுஞ்சொல்லன் அல்லனே. இந்த பாருங்க சொல்லியிருக்கான் பாருங்க, இந்த ஆள் எவ்வளவு பெரிய கடுஞ்சொல். கடுஞ்சொல்லாம் வந்துட்டு கூப்பாடு போடுறதுதான் கடுஞ்சொல் இல்லை. நீ வந்து இப்படி மறுக்கிறீங்கன்னா இதுவே கடுஞ்சொல். கடுஞ்சொல் அல்லனே மீக்கூறும் மன்னன் நிலம். உன்னை வந்து உயர தூக்கி வச்சு, உன்னை உச்சி மேல தூக்கி வச்சு புகழும் இந்த மன்னனுடைய நிலத்தில் உன்னை அப்படி புகழுவார்கள். உனக்கு புகழ் வந்து எப்படி வாங்கணும்னு தெரியலையே, நீ என்ன நீ முரட்டு பயலா இருக்க. எதுக்குப்பா நீ வந்துகிட்டு நீ வந்து இவ்வளவுத்துக்கும் வந்துகிட்டு அப்போ இந்த நீ சேர்ந்திருக்க கட்சிக்கு தகுந்தா போலதான் உன் புத்தி இருக்கா? வந்துட்டு அப்படி வந்து மக்கள் புகழ்வாங்க, எப்படி புகழ்வாங்கங்கிறது தெரியாம அந்த காரியங்களை எல்லாம் நீ செய்யாம இப்படி வந்து அலட்சியமாக வந்து நீ நடந்துகிட்டு அந்த அந்த கடும் சொற்களை எல்லாம் நீ பேசினா என்ன? உங்களுடைய புகழ் வந்து மீக்கூறும், உச்சி தூக்கி வச்சு பேசும். மீக்கூறும் மன்னன் நிலம். எப்படி? சரி, அடுத்த குறள் என்னன்னு பார்ப்போம்.